إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. صبحكم ومساكم. فقد قال النبي عليه الصلاة والسلام بعثت أنا والساعة كهاتين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل أجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. فذكر بالقرآن من يخاف وعيد. அல்லாஹ்வை புகழ்ந்து அவன் தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை உள தூய்மையோடு அதனை பின்பற்றி மரணித்து விட்ட முஸ்லிம்கள் இறுதி நாள் வரைக்கும் அதே சத்தியத்தை உள தூய்மையோடு பின்பற்றி மரணிக்கவிருக்கின்ற அத்தனை முஸ்லிம்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தி உண்டாவதாக. அவர்கள் அனைவரையும் அவர்கள் எதிர்பார்க்கின்ற உயர் சுவனங்களிலே அல்லாஹ் நுழைவித்தருள்வானாக. ஒட்டுமொத்த படைப்பினங்களையும் படைத்த அல்லாஹ் மனிதனையும் படைத்திருக்கின்றான். மனிதன் ஜின் என்ற சோதனைக்காக படைக்கப்பட்ட இரண்டு இனங்களுக்கு அவர்கள் இழந்துவிட்ட சுவனத்தை அடைவதற்குரிய ஒரே வழிகாட்டலாக அல் குர்ஆனையும் அவனால் அந்த குர்ஆன் வழங்கப்பட்ட தூதருக்கு வழங்கப்பட்ட வழிகாட்டலாகிய விரிவுரையாகிய சுன்னாவையும் பின்பற்றி மரணிப்பதை தவிர சுவனம் அடைவதற்கு வேறு வழி கிடையாது. அந்த அல் குர்ஆனிய வழிகாட்டலில் 4வது அத்தியாயத்தின் 105வது வசனம் முதல் 115வது வசனங்கள் வரைக்கும் முக்கிய சில வழிகாட்டலை அல்லாஹ் தருகின்றான். இதிலே 4வது அத்தியாயத்தின் 105வது வசனத்தில் உள்ள முக்கிய ஒரு வழிகாட்டல், இலங்கையிலே ஒரு அதிபர் தேர்தலை எதிர்நோக்கி இருக்கின்ற நாம் அல்லாஹுக்கு அடிபணிந்து வாழுகின்றவர்கள் செய்யக்கூடாத ஒரு அடிப்படை ஹராமான விடயத்தை இன்று உங்களுக்கு உபதேசிக்க விரும்புகின்றேன். முதலிலே படைத்த அல்லாஹ்வின் அந்த வார்த்தைகளையும் அதன் கருத்தையும் தெரிந்து கொள்ளுங்கள். 4வது அத்தியாயம் 105வது வசனம். இன்னா அன்சல்னா இலைக்கல் கிதாப பில் ஹக், உண்மை சத்தியத்தை கொண்ட வேதத்தை உமக்கு நாம் இறக்கி அருளியிருக்கின்றோம். வேதம் என்பது குர்ஆனும் அதற்கு நபி அவர்களுக்கு அல்லாஹ்வினால் வழங்கப்பட்ட விளக்கமும் ஆகும். அந்த குர்ஆனும் சுன்னாவும் கூறுகின்ற அத்தனை விடயங்களும் உண்மையானவையாகும். எனவேதான் அல்லாஹ் கூறுகின்றான் பில் ஹக், அல்லாஹுடைய இந்த வேதம், அவனால் இறக்கப்பட்ட வேதம் சத்தியத்தை கொண்டதாக, உண்மைகளையே கொண்டதாக, அத்தகைய வேதத்தை உமக்கு நாம் இறக்கி அருளி இருக்கின்றோம். எதற்காக இறக்கினோம்? தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகின்றான், லிதஹ்கும பைனன் நாசி பிமா அராக அல்லாஹ், அல்லாஹ் உமக்கு காண்பித்ததை கொண்டு, உம்மை வழிகாட்டியதை கொண்டு மக்களுக்கு மத்தியில் தீர்ப்பு வழங்குவதற்காக இந்த வேதத்தை இறக்கி அருளியதாக கண்ணியமிக்க அல்லாஹ் கூறுகின்றான். எனவே அல்லாஹ்வினால் இறக்கி அருளப்பட்ட வேதம், அதனை எப்படி பின்பற்றுவது என்ற வழிகாட்டல் நபி அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதுதான் சுன்னாவாகும். எனவே அல்லாஹுடைய வழிகாட்டலின் பிரகாரம் அல்லாஹுடைய வேதத்தை கொண்டு மக்களுக்கு மத்தியிலே நீர் தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பதற்காக இந்த வேதத்தை இறக்கி அருளியிருப்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். இந்த வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்ற முதலாவது உண்மை இந்த விடயமாகும். மனித இனத்திற்கு மிகச் சிறந்த வழிகாட்டல் உலகிலே நீதத்துடனும் கண்ணியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழுவதென்றால் இஸ்லாம் என்ற வழிகாட்டல் தான் மிக பொருத்தமானது, அதுதான் தேவையானதாகும். இந்த வசனத்தின் அடுத்த பகுதியில் அல்லாஹ் இன்னும் ஒரு விடயத்தை சொல்லுகின்றான். வலா தகுன் லில் ஹாயினீன ஹசீமா, மோசடிக்காரர்கள், நம்பிக்கை துரோகம் இழைக்கக்கூடியவர்கள், இவர்களுக்காக வாதிடக்கூடியவராக நீர் இருக்க வேண்டாம் என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்றான்.
உண்மை முஸ்லிம்களுக்கு இருக்க வேண்டிய பண்புகளில் ஒன்று, தம்மோடு இருக்கின்ற முஸ்லிம்களாக இருந்தால் கூட ஏதாவது ஒரு விடயத்தில் அவர்கள் தவறிழைப்பார்கள் என்றால் அவர்கள் முஸ்லிம்கள் என்பதற்காக அவர்கள் செய்கின்ற மோசடியிலே, நம்பிக்கை துரோகத்திலே அவர்கள் எம்மவர்கள் தானே என்று அவர்களுக்காக நாம் வாதிடக்கூடாது என்ற அடிப்படை விடயத்தை அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். எனவே இந்த வசனத்திலிருந்து இரண்டு விடயங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, இஸ்லாம் என்பது ஏனைய கொள்கைகளை போன்று அல்லது மதங்களை போன்று வெறுமனே இபாதத்திற்கு வழிகாட்டுகின்ற கொள்கை மட்டுமல்ல இஸ்லாம் என்பது. இஸ்லாத்திலே வாழ்வின் முக்கிய இரண்டு பகுதியாகிய ஆன்மீகம், அரசியல், இந்த இரண்டுக்குமே வழிகாட்டுகின்ற கொள்கைதான் இஸ்லாம் என்பதாகும். எனவே அல்லாஹ் சொல்லுகின்றான், நபியே, வஹி மூலம் உங்களுக்கு இந்த வேதத்தை நாம் ஏன் தந்திருக்கின்றோம் என்றால் அதன் சரியான கருத்தை நாம் உங்களுக்கு காண்பித்தும் இருக்கின்றோம். மக்களுக்கு மத்தியில் நீர் நீதமான தீர்ப்பு செலுத்த வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். நபி அவர்கள் ஒரு அரசியல் ஆட்சியாளராக, இன்றைய பாசையில் கூறுவதென்றால், ஜனநாயக பாசையில் கூறுவதென்றால், நிறைவேற்று அதிகாரமிக்க ஒரு ஜனாதிபதியாக நபி அவர்கள் 10 வருடம் ஆட்சி செய்தார்கள். மரணிக்கும் வரைக்கும் ஜனாதிபதியாக இருந்தார்கள். அல்லாஹ் வழங்கிய சட்டங்களை கொண்டு மக்களுக்கு தீர்ப்பு கூறினார்கள். எனவே அன்றைய காலத்தில் வாழ்ந்தவர்கள் முக்கிய விடயமான அனைவருக்கும் சமமான நீதி என்பதை அன்றைய காலத்தில் பெற்றார்கள். இன்று எமது நாட்டில் மக்களுக்காக மக்கள் செய்கின்ற ஆட்சிதான் ஜனநாயக ஆட்சி என்ற அந்த ஆட்சி நடைபெறுகின்றது. ஜனநாயகத்தின் தூண்களில் ஒன்றான அனைவருக்கும் சமமான நீதி இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆட்சி முறையின் விதிகளில் ஒன்றாகும்.
ஆனால் இதற்கு முரணாக எத்தனையோ விடயங்கள் நடைபெறுகின்றன. உதாரணம், ஜனாதிபதி ஒருவர் ஒரு குற்றம் இழைப்பார் என்றால் அவருடைய ஆட்சி காலத்திலே அவருக்குரிய தண்டனையாக அவரை சிறையில் அடைக்க முடியாது என்ற சட்டம் எழுதப்பட்டுள்ளது. ஆனால் முஸ்லிம்களின் இமாமாகவும் மரணிக்கும் வரைக்கும் 10 வருடங்கள் தொடர்ந்து ஜனாதிபதியாக இருந்த நபி அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள்? என்னுடைய மகள் திருட்டு குற்றத்தை செய்து அது நிரூபிக்கப்படும் என்றால் இஸ்லாமிய தண்டனையாகிய அவளுடைய கையை நான் வெட்டி விடுவேன் என கூறுகின்றார்கள். இதுதான் சமமான நீதி. எனவே அல்லாஹ் தந்த சட்டம் என்பது இஸ்லாம் என்பதன் ஒரு முஸ்லிம் சமூகத்தின் ஆரம்பமே அவர்கள் அல்லாஹுடைய கொள்கையை ஏற்ற அல்லாஹுடைய கட்சியினர் என்பதுதான் அல்லாஹ்வின் தீர்ப்பாகும். ஆனால் கை சேதம், பெரும் பெரும் முஃப்திகள், அரசியல் தலைவர்கள், சமூக தலைவர்கள், அரசியலிலே ஒரு முஸ்லிம் சமூகம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை போதிப்பதில்லை. மாறாக அரசியல் கட்சிகளிலே ஒவ்வொரு கட்சிக்கு பின்னாலும் ஒவ்வொரு பகுதியினர் சேர்ந்து கொள்கின்றார்கள். எப்படியோ இன்றைய இலங்கை நாட்டிலே ஒரு சில தினங்களிலே வரவிருக்கின்ற இந்த நிறைவேற்று அதிகாரமுள்ள ஜனாதிபதி தேர்தல், இதிலே வாக்களிக்கின்றவர்கள் செய்யக்கூடாத ஒரு ஹராமான விடயத்தை இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான். அதனை நினைவுபடுத்துவதுதான் இந்த உபதேசத்தின் நோக்கமாகும். அனைவருக்கும் சமமான நீதம் வழங்க வேண்டும் என்று கூறுகின்ற ஜனநாயகத்திலே, அந்த ஜனநாயக ஆட்சி இருக்கின்ற இலங்கை நாட்டிலே அனைவருக்கும் சமமான நீதி வழங்கப்படுகின்றதா என்பதை கண்டிப்பாக நாம் பார்க்க கடமைப்பட்டுள்ளோம். அநீதம் நடக்கும் என்றால் அநீதத்திற்கு எதிராக நாம் குரல் கொடுக்க வேண்டும். எப்படியோ இந்த வசனத்தில் அல்லாஹ் தடுக்கின்ற பொதுவான ஒரு ஹராம், வலா தகுன் லில் ஹாயினீன ஹசீமா, யாராவது மக்களை ஏமாற்றுகின்றார்கள் என்றால் மக்களுக்கு மோசடி செய்கின்றார்கள் என்றால் மக்களுக்காக நலவு செய்வது போன்று மக்களுடைய அடிப்படை முக்கிய அம்சமான மதங்களுக்கு சேவை செய்வது போன்று காட்டி மதங்களுக்கிடையில் குரோதத்தையும் நாட்டு மக்களுக்கிடையிலே விரோதத்தையும் ஒருவர் மற்றவருடைய சொத்துக்களை அழித்து நாட்டிற்கும் சமூகத்திற்கும் சாபக்கேடாக யாராவது இருப்பார்கள் என்றால் அவ்வாறான மோசடிக்காரர்களுக்கு அவர்கள் சார்பாக நாம் வாதிக்க கூடாது. அவர்களுடைய அந்த பெரும் குற்றத்தை நியாயப்படுத்தக்கூடாது. இலங்கையிலே சுதந்திரம் பெற்றதிலிருந்து மாறி மாறி சில கட்சிகள் தொடராக ஆட்சி செய்கின்றன. எந்த கட்சியாக இருந்தாலும் சொந்த இலாபங்களுக்காக நாட்டையும் நாட்டு சொத்துக்களையும் நாட்டில் உள்ளவர்கள் பின்பற்றுகின்ற மதங்களையும் இவற்றிற்கு மோசடி செய்த பல அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள். எனவே பொதுவான சட்டம், அதிலும் விசேடமாக எமது சமூகம் அதே போன்று மதங்களை நம்பக்கூடியவர்கள், இவர்கள் உண்மையிலேயே ஒரு கடவுளை படைத்தவனை நம்புகின்றார்கள் என்றால் மோசடி செய்கின்றவர்கள் நாட்டிற்கும் நாட்டு சொத்திற்கும் மதங்களுக்கும் மனிதர்களுக்கும் மோசடி செய்கின்றவர்கள், அந்த மோசடிகளிலே ஒருபோதும் அவர்களுக்காக நாம் வாதிடக்கூடாது. அவ்வாறு வாதிடுவதென்பது ஹராமான ஒரு விடயமாகும். எனவே இன்றைய இந்த அரசியலில் நிறைவேற்று அதிகாரமிக்க ஒரு ஜனாதிபதியை நாம் தேர்வு செய்யும் போது அவர் எங்களுக்கு விருப்பமான கட்சியிலே இருந்தாலும் சரி, எங்களது உறவினராக இருந்தாலும் சரி, எங்களுக்கு சில இலாபங்களை பெற்றுக் கொள்ளுவதற்கு உதவுவார் என்றிருந்தாலும் சரி, எங்களது வியாபாரங்களுக்கு துணையாக இருப்பார் என்றிருந்தாலும் சரி, அவர்கள் நாட்டு மக்களுக்கு மதங்களுக்கிடையிலான புரிந்துணர்வோடுள்ள சக வாழ்விற்கு நாட்டு சொத்துக்களை அளிப்பதற்கு இவ்வாறு மோசடி செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் செய்கின்ற மோசடியிலே அதனை மறைத்து விட்டு அவர்களுக்கு சார்பாக வாதிடுவதென்பது, அத்தகைய ஒருவரை சிறந்தவர் போன்று தேர்வு செய்வதென்பது இஸ்லாமிய கண்ணோட்டத்திலே இது ஹராமான விடயமாகும். எனவேதான் இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், வலா தகுன் லில் ஹாயினீன ஹசீமா.
மோசடிக்காரர்களுக்கு வாதிடுபவராக நீர் இருக்க வேண்டாம். அதாவது எப்போதுமே நல்லவர்களுக்கும் மனித தன்மை உள்ளவர்கள், வீண் விரயம் செய்வதிலிருந்தும் பாதுகாக்கின்றவர்கள், இப்படி நல்லவர்களுக்காக நற்செயலுக்காக நாம் வாதிட வேண்டுமே ஒழிய மக்களை நம்ப வைத்து மோசடி செய்கின்றவர்கள், அதிகாரத்திற்காக மக்களையும் மதங்களையும் நாட்டு சொத்தையும் ஈடு வைக்கின்றவர்கள், காட்டிக் கொடுப்பவர்கள், இவர்களுக்காக நாம் ஒருபோதும் இவர்களிடம் ஒட்டுமொத்த இந்த மக்களின் அவர்களை நிர்வகிக்கின்ற பொறுப்பை அவர்களிடம் கொடுக்கவும் கூடாது. கொடுப்பதற்கு தகுதியுள்ள சிறந்த மனிதர்கள் என அவர்களுக்காக வாதிடவும் கூடாது. இது தெளிவான ஹராம் என்பதை இந்த 4வது அத்தியாயத்தின் 105வது வசனம் சொல்லுகின்றது. இரண்டாவது ஹுத்பாவிலே இதே இலங்கை நாட்டிலே இதற்கு முன்னர் நடைபெற்ற ஒரு பின்னணியோடு இன்று இந்த அரசியலிலே இந்த தேர்தலிலே மக்களுக்கு மோசடி செய்தவர்கள் என்ன குற்றம் இழைத்தார்கள், அதற்கான பரிகாரம் நாம் எப்படி அதிலே செயல்பட வேண்டும் என்பதை இரண்டாவது ஹுத்பாவிலே தெளிவுபடுத்துகின்றோம். ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம்.
إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد.
இலங்கையிலே ஏறக்குறைய 5 வருடங்களுக்கு முன்னர் வெறுமனே அரசியலிலே அதிகாரத்தை பெற வேண்டும் என்பதற்காக கலிமா சொல்லுகின்ற எமது சமூகத்திலே இருந்த விரல் விட்டெண்ணக்கூடிய ஒரு சில புல்லுருவிகளை பயன்படுத்தி முஸ்லிம்கள் என்றாலே பயங்கரவாதிகள், இஸ்லாம் பயங்கரவாதத்தை உருவாக்குகின்றது என்பதை மக்கள் மனதிலே விதைத்துவிட்டு சிறுபான்மை இனங்களில் மற்றொரு இனமான கிறிஸ்தவர்களிலே ஏறக்குறைய 300 மனித உயிர்களை காவு வாங்கிவிட்டு அவர்களிலே அதிகமானவர்கள் உறுப்புகளை இழந்து இன்று வரைக்கும் சிரமப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு அநீதத்தை நிலைநாட்டி ஆட்சி கதிரையிலே சில மோசடிக்கார அரசியல்வாதிகள் அமர்ந்து கொண்டார்கள்.
அதற்குரிய நியாயத்தை எதிர்பார்த்து இந்த கிறிஸ்தவ சமூகம் இன்று வரைக்கும் அவர்கள் போராடுகின்றார்கள். இதற்குரிய நியாயத்தை பெற்றுத்தர வேண்டிய அதிகாரத்தை கையிலே வைத்திருந்தவர்கள் இன்று வரைக்கும் அந்த மிகப்பெரிய அநீதத்தை செய்த தலைவன், அந்த குற்றவாளிகளை வழிகாட்டியவன் அவன் யார் என்பதை அதிகாரத்தை வைத்திருக்கின்ற அவர்கள், குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கு அனைத்து வசதிகளையும் வைத்திருக்கின்ற அவர்கள் இன்று வரைக்கும் அதற்கான நியாயத்தை பெற்றுக் கொடுக்கவில்லை. இதற்காக அந்த கிறிஸ்தவ சமூகத்தின் தலைவர், அவர்களை வழிகாட்டக்கூடிய மதிப்பிற்குரிய அந்த தலைவர் இப்போது இந்த அரசியல் தேர்தலிலே பதவிக்கு வருபவராவது எங்களுக்கான நீதத்தை பெற்றுத்தர வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கின்றார். இந்த நிலையிலே எமது சமூகத்தின் பெயரால் பெருமைக்காகவோ பணத்திற்காகவோ இவ்வளவு பெரிய அநீதத்தை செய்து முழு எங்களுடைய சமூகத்தையும் காட்டிக் கொடுத்தவர்கள், அமைதிக்கான இந்த கொள்கையை பயங்கரவாதம் என சித்தரிப்பதற்கு உதவிய அவர்கள் அனைத்தையும் விட இப்போது எங்களுக்கு தேவை இஸ்லாம் என்பது பயங்கரவாதம் அல்ல. இந்த உயிர்த்த ஞாயிறு தினத்தில் நிகழ்த்தப்பட்ட கொடுமை, வெறும் அப்பாவிகளை கொல்வதையே மிகவும் கண்டிக்கும் இஸ்லாம் மத வழிபாட்டு தலங்களில் உள்ளவர்களை கொல்லுவதை வன்மையாக கண்டிக்கின்றது. எனவே அந்த மிகப்பெரிய தவறை செய்து சமூகத்தை காட்டிக் கொடுத்த அந்த நபர்களுக்கு எதிராக அதே நேரத்தில் அதிலுள்ள உண்மை குற்றவாளிகளை வெளியே கொண்டு வருவதற்கான போராட்டத்தை செய்வது இன்றைய காலத்தில் இஸ்லாத்தின் மீது அன்புள்ளவர்கள், உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய தீன்தான் முதன்மையானது என கூறுகின்றவர்கள், அநீதம் இழைக்கப்பட்ட அந்த சமூகம் எப்படி நீதத்தை எதிர்பார்க்கின்றதோ அவர்களுக்கு அந்த நீதம் கிடைக்க வேண்டும் என்பதில் அவர்களை விட அதிகமாக நாம் போராட வேண்டியிருக்கின்றது. எனவே இப்போது நாம் ஒருவரை தேர்வு செய்வோம் என்றால் குறைந்தபட்சம் வருகின்ற காலத்திலாவது எமது சமூகத்தையும் எமது கொள்கையையும் கொச்சைப்படுத்திய அந்த குற்றவாளிகள் கண்டிப்பாக அவர்களை சட்டத்தின் முன் கொண்டு வந்து உண்மை குற்றவாளிகள் யார் என்பதை வெளிப்படுத்துவதன் மூலம் இஸ்லாத்தின் மீதான முஸ்லிம்கள் மீதான களங்கத்தை நீக்குவதுதான் இன்றைய முதன்மை பொறுப்பு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
அந்த கடமையை செய்வதாக யார் வாக்குறுதி அளிக்கின்றாரோ, வாக்குறுதி மட்டுமல்ல, வாக்குறுதி அளித்து ஏற்கனவே மோசடி செய்யாத ஒருவராக இருக்கின்றாரோ, அத்தகைய ஒருவரைத்தான் நீங்கள் வாக்களிக்கின்ற மக்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே மோசடி செய்யாத அதே நேரம் நீதத்தை வெளிக்கொண்டு வருகின்ற ஒருவருக்கு வாக்களிப்பதே கடமையானதாகும். இது பற்றி அல்லாஹ் இதே 4வது அத்தியாயத்தில் 112வது வசனத்தில் சொல்லுகின்ற விடயத்தை சுருக்கமாக நினைவுபடுத்தி இந்த உபதேசத்தை நிறைவு செய்கின்றேன். யாரொருவர் ஒரு குற்றத்தை அல்லது பாவத்தை செய்துவிட்டு பிறகு அந்த குற்றத்தை எதுவுமே அறியாத ஒரு அப்பாவி மீது சுமத்துகின்றாரோ அவர் மிகப்பெரிய அபாண்டத்தை சுமத்தி விட்டார், தெளிவான பாவத்தை செய்துவிட்டார் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். உயிர்த்த ஞாயிறு தினத்தில் தாக்குதல் நடத்திய கெட்ட அரசியல்வாதிகள் எதுவுமே அறியாத எமது சமூகத்தின் மீது இந்த குற்றத்தை சுமத்தினார்கள். அப்படி சுமத்துவதற்கு சமூகத்தில் இருந்த ஓரிரு புல்லுருவிகளை பயன்படுத்திக் கொண்டார்கள். அதன் பிறகு அதன் உண்மை குற்றவாளிகளை 5 வருடமாக கண்டுபிடிக்காமல் அதிலே மோசடி செய்யப்படுகின்றது. எனவே நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், நாம் விரும்புகின்ற கட்சிகள், நாம் விரும்புகின்ற தலைவர்கள், நாம் விரும்புகின்ற அரசியல்வாதிகள், இவர்கள் அனைவரையும் ஒரு பக்கம் வைத்துவிட்டு யாரோ செய்த மிக பயங்கரவாத ஒரு செயலை அது இஸ்லாமியர்கள் செய்தார்கள், முஸ்லிம்கள் செய்தார்கள் என கூறி அல்லாஹ்வுடைய தீனின் மீதான வெறுப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. உண்மையாக அல்லாஹ் மீது அன்பு கொண்டவர்கள் அல்லாஹ் தந்த நேர்வழியை உண்மையென நாமும் பின்பற்றி மக்களை அதன்பால் அழைக்க விரும்புகின்றவர்கள் நன்றாக காது கொடுத்து கேட்டுக்கொள்ளுங்கள். இன்றைய இலங்கை நிலையில் இதன் உண்மைத்தன்மையை வெளிப்படுத்துகின்ற முஸ்லிம்கள் மீதும் இஸ்லாத்தின் மீதும் பழியாக சுமத்தப்பட்ட இந்த வீண் பழி உண்மையான குற்றவாளியை தேடி கண்டுபிடித்து தண்டனை கொடுப்பதன் மூலம் இஸ்லாத்திற்கு செய்த சூழ்ச்சியை முறியடிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே இந்த ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களிக்க கூடியவர்கள் உண்மையான முஸ்லிம்களாகவும் அல்லாஹ்வுடைய அன்பும் உங்களுடைய நோக்கமாக இருந்தால் நீங்கள் விரும்புகின்ற கட்சிகளையும் தலைவர்களையும் ஒரு பக்கம் வைத்துவிட்டு இதுவரைக்கும் கொடுத்த வாக்கிலே மாறு செய்யாதவர் யார் என்று பாருங்கள். இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விடயத்தில் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடித்து தண்டனை கொடுப்போம் என கூறுகின்றவர் யார் என்பதை பாருங்கள். இதற்கு முன்னர் மோசடி செய்த தலைவரா அல்லது நேர்மையானவரா என பாருங்கள். அப்படி உண்மையிலேயே ஜனநாயகத்தின் முக்கிய ஒரு அம்சமான அனைவருக்கும் நீதம் வேண்டும் என்ற அடிப்படையில் வீண் பழி சுமத்தப்பட்ட முஸ்லிம்களும் முஸ்லிம்களது கொள்கையும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த முறை இந்த ஜனாதிபதி தேர்தலிலே உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவர்களுக்கு தண்டனை வழங்குவதன் மூலம் முஸ்லிம்கள் பயங்கரவாதிகள் எனவும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் முஸ்லிம்களால் தான் நடாத்தப்பட்டது என்ற நாடகம் பற்றிய உண்மைகள் வெளிவருவதற்கு அத்தகைய ஒரு தலைவரை நாம் தேர்வு செய்யவில்லை என்றால் பகிரங்கமான ஹராத்தை நாம் சுமக்கின்றோம். உண்மையிலே நாம் அல்லாஹ்வுடைய தீனுக்கும் அவனிடம் வெற்றி பெறுவதையும் முதன்மையாக கொண்டவர்கள் இல்லை என்பதை அது நிரூபித்துவிடும். எனவே ஒரு அநீதம் இழைக்கப்பட்ட மாற்று சமூகம் கிறிஸ்தவ சமூகம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலிலே நேரடியாக பாதிக்கப்பட்ட அந்த சமூகத்திற்கு நீதம் கிடைக்க வேண்டும் என்பதிலே 100% அவர்களோடு நாம் ஒத்துழைக்க வேண்டும். எனவே அந்த விடயத்தில் நீதத்தையும் உண்மையான குற்றவாளிகளையும் வெளிக்கொண்டு வரக்கூடிய அத்தகைய ஒரு தலைவரை தேர்வு செய்வதே எமது கடமை. அது இல்லாமல் ஏற்கனவே பல விடுத்தம் மக்களை ஏமாற்றி இதுபோன்ற சதிகள் மூலம் மோசடி செய்த தலைவர்களாக யாரெல்லாம் இந்த தேர்தலிலே போட்டி போடுகின்றார்களோ அவர்களை நாம் மற்றொரு தலைவராக மீண்டும் தேர்வு செய்வோம் என்றால் இது இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்ட மோசடிக்காரர்களுக்காக வாதிடுகின்ற செயல் என்று அமைந்துவிடும். அது அப்பட்டமான ஹராம் என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹுடைய திருப்திக்காக அவன் தந்த இஸ்லாம் என்ற வாழ்க்கையை மரணிக்கும் வரைக்கும் அதனை பின்பற்றுகின்ற முஸ்லிம்களாக வாழ்ந்து மரணிக்க கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அதன் மூலம் நாம் எதிர்பார்க்கின்ற உயர் சுவனங்களிலே எங்கள் அனைவரையும் அல்லாஹ் நுழைவித்தருள்வானாக. அகூலு ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லிசாயிரில் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்.